வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், RADIAN IAS ACADEMY. தேர்வர்கள் மெசேஜ் வந்து எங்க ஆஃபீஸ் நம்பருக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது என்ன நிறைய இடத்துல வந்து சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. இது என்ன அப்படின்னா, TNPSC யோட குரூப்-1 குரூப் 2 ஓடி அந்த ரெண்டு தேர்வையும் வந்து ஒன்றா நடத்துவதற்காக, எஸ்பெஷலி ப்ரிலிமினரி ஸ்டேஜ். இப்போ நமக்கு தெரியும், குரூப்-1 வந்து ப்ரிலிமினரி இருக்கு, மெயின்ஸ் இருக்கு, இன்டர்வியூ இருக்கு. அதே மாதிரி குரூப் 2 ஓட்டில வந்து பாத்தீங்கன்னா ப்ரிலிமினரி, மெயின்ஸ், இன்டர்வியூ. இந்த குரூப் 2 ஓட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரிலிம்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா 200 கேள்விகள், அதில் 100 கேள்விகள் வந்து பொது தமிழ், ஜென்ரல் இங்கிலீஷ் உண்டு. ஆனால் திரும்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மெயின்ஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்க வந்து உங்களுக்கு வந்து தமிழ் தகுதி தேர்வு வைக்கிறாங்க. அப்போ மெயின்ஸ் தமிழ்ல தகுதி தேர்வு இருக்கிறதுனால இப்போ குரூப் 1க்கு பார்த்தீங்கன்னா மெயின்ஸ்ல தகுதி தேர்வு இருக்கு. அப்போ அங்க இருக்கும்போது ப்ரிலிம்ஸ்க்கு தேவையில்லையே, லாங்குவேஜ் தேவையில்லையே அப்படிங்கிறதுனால குரூப்-1 குரூப் 2 ஓடி இது ரெண்டையும் வந்து கம்பைன் பண்ணி ஒரே ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனா வச்சாங்க. இதே மாதிரி தான் ACL examination, assistant commission of labour, DO examinations, இதுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன்ஸ்ல ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படிங்கிறது வேணும். அந்த ஜென்ரல் ஸ்டடீஸ் பேப்பரை வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி pure general studies without language இல்லாம வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு தாட், ஒரு டிஸ்கஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா TNPSC யில போயிட்டு இருந்தது. இப்போ இதனால இதுக்கு என்னென்ன ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் அதை பத்தி பேசலாம். அதே சமயத்துல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னொரு விஷயம், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது என்ன அப்படின்னா group 2A examination. Group 2A examination. இந்த குரூப் 2A எக்ஸாமினேஷன்ஸ்க்கு வந்து மெயின்ஸ் இல்லாம ஏற்கனவே எப்படி நடந்தது அப்படின்னா வெறுமன ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன்ஸ் மட்டும்தான் நடந்தது. அந்த ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன்ஸ் வந்து இப்ப இருக்கிற பேட்டர்ன்ல, சரிங்களா? So language plus general studies. So இதற்கு இப்ப மெயின்ஸ் வைக்கல அப்படின்னா, இதற்கு மெயின்ஸ் வைக்கல அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் வந்து பாத்தீங்கன்னா TNPSC கன்சிடர் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது நான் ஏற்கனவே சொன்னோம். ஏன்னா இது வந்து நிறைய அஃபீஷியல்ஸ்ட நிறைய பேர் தடவை நான் பேசியிருக்கிறேன். அதே மாதிரி தான் அந்த கம்பைன் பண்ணக்கூடிய இஷ்யூஸ். இந்த குரூப் 2A தேர்வுக்கு வந்து மெயின்ஸ் தேவையில்லை அப்படிங்கிறத நம்ம வந்து இப்ப இல்லை, பல வருடங்களாக வலியுறுத்திட்டு வரோம். ஏன்னா இவங்க ஒழுங்கா திருத்த மாட்டாங்க, ஒழுங்கா திருத்துறதே கிடையாது. ஏன்னா கண்டிப்பாக நீங்க எப்படியும் திருத்த முடியாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தரே நல்லா திருத்துறாரு, சரிங்களா? அவர்கிட்டயே நான் ஒரு பேப்பரை கொடுத்து திருத்துறேன், சரிங்களா? திருத்திட்டு அதுக்கப்புறம் ஒரு 10 பேப்பரை கொடுக்குறேன். திருத்திட்டு ஏற்கனவே நான் கொடுத்த திரும்ப பேப்பரை அவர் திருத்தினாரு சரிங்களா, அதே நான் திரும்ப அவர்கிட்ட சர்க்குலேட் விட்டேன்னா கண்டிப்பா மதிப்பெண் வித்தியாசமாகத்தான் வரும். ஸோ அப்போ இந்த மாதிரி சப்ஜெக்டிவ் பேப்பர்ல, டெஸ்கிரிப்டிவ் பேப்பர்ல சரியாக மதிப்பெண் மதிப்பீடு இருக்காது. உங்களுக்கு தெரியும், ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் 0.25 எல்லாம் டிஃபரன்ஸ் இருக்கு. அப்போ 0.25 வித்தியாசத்துல ஒருத்தருக்கு வேலை கிடைக்கும், கிடைக்காம போகலாம். இல்ல அவருக்குரிய போஸ்ட், அவர் எதிர்பார்த்த போஸ்ட் கிடைக்கும், கிடைக்காம போகலாம். இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் வந்து குரூப் 2Aக்கு மெயின்ஸ் இருக்கிறதுனால. அதனால வரப்போற குரூப் 2Aக்கு வந்து மெயின்ஸ் இல்லாம இருக்கிறதுக்கு தான் நிறைய நம்ம ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
இதை வந்து எல்லா இடத்துலையும் நம்ம சொல்லியிருக்கிறோம். நிறைய வந்து எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முடியுமோ official level as well as வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள், மினிஸ்டர்ஸ், தலைவர்கள் எல்லார் மூலமாகவும் சொல்லியிருக்கோம். இதுவும் விரைவில் கிடைக்கும். லைக் குரூப் 1 எக்ஸாமினேஷன்ஸ்க்கு இப்போ இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷனுக்கு நம்ம ட்ரை பண்ற மாதிரி அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சிஎம் நாலேஜுக்கு போயிருச்சு. ஸோ அதற்கு வந்து பாசிட்டிவா ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி தான் இந்த குரூப் 1 அதுக்கப்புறம் குரூப் 2 ஓடி இது ரெண்டையும் கம்பைன் பண்ணி ஒன்னா நடத்துறதோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பார்க்கலாம். இதனுடைய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன. குரூப் 2 ஓட்டிக்கு எப்படியும் ரெண்டு லாங்குவேஜ் வைக்கிறாங்க. பொது தமிழ் எடுத்துக்கலாம், ஜெனரல் இங்கிலீஷ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குரூப் 2 ஓட்டிக்கு வந்து பொது அறிவு 200 வைக்கும் போது உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு லாங்குவேஜ் வைக்க தேவையில்லை திரும்ப. ஏன்னா இவங்களுக்கு கண்டிப்பா மெயின்ஸ் இருக்கு. மெயின்ஸ் இருக்கிறதுனால அங்க தமிழ் தகுதி தேர்வு குரூப் 1க்கு இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் வரப்போறது இல்லை. இன்னொரு ஒரு முக்கியமான அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இப்ப சில பேர் சொல்றாங்க சார் ஏஜ் ரிலாக்ஸ், ஏஜ் எல்லாம் என்ன சார் ஆகும்? ஏஜ் எல்லாம் அஸ் யூஸ்வல் தான், சரிங்களா? இது ப்ரிலிம்ஸுக்கு எடுத்துக்கிறாங்க. குரூப் 1க்கு என்ன ஏஜ் ரிலாக்ஸேஷன் இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா 39 இயர்ஸோ அது அப்ளிகபிள் ஆகும். குரூப் 2 ஓட்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிசர்வ்டு கேட்டகரிஸ்க்கு ஏஜ் லிமிட்டே கிடையாது. இதை நீங்க அப்ளை பண்ணும்போதே அவங்க கேட்பதற்கு அப்ளிகேஷன்ல கேட்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. எப்படின்னா நீங்க குரூப் 1 செலக்ட் பண்றீங்களா, குரூப் 2வா, இல்ல ரெண்டுமே எழுதுறீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த குரூப் 1 செலக்ட் பண்றவங்கல இருந்து வந்து ஸோ குரூப் 1க்கு வந்து பாத்தீங்கன்னா 1:20 எடுப்பாங்க. ஸோ அப்போ அதெல்லாம் செலக்ட் பண்ணிட்டு எவ்வளவு பேர் குரூப் 1க்கு அப்ளை பண்றாங்களோ அதுல வந்து பாத்தீங்கன்னா 1:20 அதே எக்ஸாம்ஸ்ல எடுப்பாங்க. குரூப் 2 ஓட்டியை பொறுத்த வரைக்கும் 1:10 அப்படின்ட்டு எடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அதுல அப்ளை பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் முக்கியம். அதே சமயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிசல்ட்ஸ் சீக்கிரம் வரும், சரிங்களா? இப்போ ப்ரிலிமினரி ரிசல்ட்ஸ், அந்த ரிசல்ட்ஸ் வந்து இதற்காக ரிசல்ட்ஸை காலதாமதப்படுத்தக்கூடாது. இந்த மாதிரி 2 டைம்ஸ் வந்து எக்ஸாம்ஸ் வைக்கிறத வந்து சிங்கிள் டைம்ஸ் வைக்கிறது வந்து தேர்வர்களுக்கு ஒரு வகையில பாத்தீங்க அப்படின்னா அட்வான்டேஜ். யூபிஎஸ்சில எப்படி வந்து பாத்தீங்கன்னா UPSC civil service examination and IFS சொல்லக்கூடிய இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் எக்ஸாமினேஷன், அது ரெண்டுக்கும் ப்ரிலிமினரி மட்டும் ஒன்னா நடக்கும். அதுக்கப்புறம் இது தனி மெயின்ஸ், அது தனி மெயின்ஸ், பிரச்சனை இல்லாம நடந்துட்டு இருக்கும். ரெண்டும் கம்பைன் பண்ணும்போது அப்போ 200 கேள்விகள் இருக்கும். அந்த 200 கேள்விகள்ல வந்து பாத்தீங்கன்னா as usual வந்து 175 வந்து பொது அறிவு கேள்விகள் இருக்கும். 25 வந்து பாத்தீங்கன்னா ஆப்டிடியூட்னு சொல்லக்கூடிய மென்டல் எபிலிட்டி டெஸ்ட் கேள்விகள் இருக்கும். ஸோ அப்போ இதே எக்ஸாம்ல நல்லா பாருங்க. நீங்க வந்து குரூப் 1 குரூப் 2 ஓடி ரெண்டுக்குமே இப்போ கம்பைன் நடக்கும்போது ரெண்டுக்குமே டிக் பண்றீங்க, நீங்க ரெண்டு எழுதுறீங்கன்ட்டு. இப்போ உங்களுக்கு எப்படி சான்சஸ் சில சமயம் இருக்கும் அப்படின்னா, சில சமயம் நீங்க குரூப் 1க்கு வந்து பாத்தீங்கன்னா கிளியர் ஆக மாட்டீங்க, ஆனா குரூப் 2 ஓட்டிக்கு கிளியர் ஆவீங்க. ஏன்னா குரூப் 1க்கு வந்து எவ்வளவு வேகன்சியோ அதுல 1:20 எடுப்பாங்க. ஆனா குரூப் 2 ஓட்டியில வேகன்சி அதிகமா இருக்கும்போது 1:10ங்கும் போது அதிகமா வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதிக மதிப்பெண் எடுத்தாதான் நீங்க ரெண்டுமே கிளியர். ஸோ இது ஒரு இஷ்யூ கிடையாது உண்மையிலே. ஸோ இதுல எனக்கு வந்து கான்ஸ் அப்படின்னு ஏதாவது இருக்கிறது மாதிரி எனக்கு ரொம்ப தெரியல. பட் இதெல்லாம் விட மெயினா என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்க வந்து இந்த எவாலுவேஷன், எவாலுவேஷனை பர்ஃபெக்டா பண்ணணும். இல்லைன்னா குரூப் 2 ஓட்டி கூட நீங்க மெயின்ஸை தூக்கிடுங்க. டெஸ்கிரிப்டிவ் பேப்பரை ஒழுங்கா எவாலுவேட் பண்றது கிடையாது. இங்கிலீஷ் மீடியத்துக்கு எவாலுவேட் பண்றது கிடையாது, தமிழ் மீடியத்துக்கும் ஒழுங்கா எவாலுவேட் பண்றது கிடையாது. இதுல ஒரே ஒரு கான்ஸ், ஒரு டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன இவங்க பண்ணக்கூடாது அப்படின்னா, அதாவது இப்போ குரூப் 1 குரூப் 2 இப்போ ஒரு ரெண்டுமே நோட்டிபிகேஷன் ரெண்டு, ஃபார் எக்ஸாம்பிள் போன தடவை வந்து பாத்தீங்கன்னா குரூப் 2 வரல, குரூப் 2 நோட்டிபிகேஷன் இல்லை நாங்க இப்பதான் இருக்கு நாங்க. அப்போ குரூப் 1 நோட்டிபிகேஷன் ரெடியா இருந்தா கூட இந்த குரூப் 2 வரப்போ எப்போ வரப்போறதுக்காக வெயிட் பண்ணிட்டு ரெண்டையும் சேர்த்து விடுறேன் அப்படிங்கிறதுக்காக விடக்கூடாது. இங்கே அவங்க தப்பு பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ இது இருந்தா இது வந்து பாத்தீங்கன்னா இதுல ஒரு டிஸ்அட்வான்டேஜ். நான் சொல்றது புரியுதுங்களா? அப்ப என்ன பண்ணா இயர்லி கரெக்டா குரூப் 1 குரூப் 2 ஓட்டி ரெண்டு எக்ஸாமினேஷன்ஸும் கரெக்டா நடந்துகிட்டு இருக்குந்தா பிரச்சனை இல்லை. ஒரு எக்ஸாமினேஷன்ஸ் ரெடி கால் ஃபார் கொடுக்கறதுக்கு, ஆனா இன்னொரு எக்ஸாமினேஷன்ஸுக்கு கால் ஃபார் ரெடி இல்லைங்கிறதுக்காக அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தா இது வந்து தேர்வர்களை பாதிக்கும். ஸோ நம்ம இவ்வளவு பாசிட்டிவா நல்லதா எதிர்பார்க்கிறோம், ஆனா அவங்க திடீர்னு பாத்தீங்கன்னா அதே மாதிரி குரூப் 2 ஓட்டி குரூப் 2A அதே மாதிரி போன தடவை எப்படி கால் ஃபார் பண்ணாங்களோ அதே மாதிரி கால் ஃபார் ப்ரிலிமினரி மெயின்ஸ் அப்படி வச்சுட்டு குரூப் 1 இந்த மாசம் வர மாதிரி இருந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இந்த மாதிரி TNPSC பண்றதெல்லாம், அதாவது TNPSC தேர்வாணையத்திற்கு சீக்கிரம் பண்ணணும், தேர்வாணையத்திற்கு நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணக்கூடாது. தேர்வர்களை கணக்குல வச்சுக்கிட்டு தான், தேர்வர்களுக்கு வந்து நன்மை பயக்கிற மாதிரி தான் எந்த சீர்திருத்தங்களையும் TNPSC பண்ணணும் ஒழிய அவங்க ஆணையத்துக்கு நன்மை பயக்கிற மாதிரி எதுவும் செய்யக்கூடாது. அது மாதிரி கேள்வித்தாள்கள், இந்த MCQ type preliminary கேள்வித்தாள்களை ஒழுங்கா தயார் பண்ணணும். டிரான்ஸ்லேஷன், மொழியாக்கம் வந்து பிழைகள் இருக்கக்கூடாது. ஏன்னா நீங்க 1:20 எடுக்கிறீங்க குரூப் 1லலாம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ப்ரிலிமினரி குரூப் 1ல ரொம்ப டஃபஸ்ட் எது அப்படின்னா ப்ரிலிம் கிளியர் பண்றதுதான். அப்ப அந்த மொழியாக்க பிழைகளை வச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கிலீஷ் வெர்ஷன் தான் செல்லுபடியாகும் அப்படின்னா அப்ப தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் தான் நிறைய பேர் இந்த தேர்வு எழுதுறது, அவங்க வந்து பாதிக்கப்படுவார்கள். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அநீதி, ஒரு சமமின்மை. இதை களையணும், இதை களையணும். நிறைய டிரான்ஸ்பரன்சி, நிறைய வெளிப்படைத்தன்மையே TNPSC ல கிடையாது. அதெல்லாம் கொண்டாங்க, அந்த சீர்திருத்தங்கள்லாம் முத கொண்டாங்க. அதுக்கப்புறம் ஆனுவல் பிளானர்ல உள்ள மாதிரி விரைவா தேர்வு நடத்துங்க. ரிசல்ட்ஸ் எல்லாம் ரொம்ப தள்ளி போடாதீங்க. குரூப் 4 ரிசல்ட்ஸ் எல்லாம் ஏன் இப்படி? குரூப் 4 ரிசல்ட்ஸ் ஒரு வருஷமா குரூப் 4 ரிசல்ட்ஸ் வர்றதுக்கு ஜூன்ல நடக்கக்கூடியது வந்து ஜனவரின்னு சொல்றீங்க. 6, 7, 8 மாசமா உங்களுக்கு ஒரு MCQ பேப்பரை திருத்துறதுக்கு, அப்ப டிஸ்கிரிப்டிவ் பேப்பர் திருத்துறதுக்கு 2 வருஷம் எடுத்துக்குவீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்டிமேஷன் உடனுடனே வரணும், அப்டேட்ஸ் எல்லாம் வரணும் அப்படின்னா பெல் பட்டன் ஒன்று இருக்கும், அதுக்கு கிளிக் பண்ணுங்க, ஆல் கொடுங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்கு, அதை பாருங்க. வேற கோர்ஸ் சம்மந்தப்பட்டது, இப்போ குரூப் 1க்குரிய குரூப் 2க்குரிய ப்ரிலிமினரி கம் மெயின்ஸ் அதற்குரிய நேரடி வகுப்புகள், ஆன்லைன் வகுப்புகள் நடக்க உள்ளன. அது சம்பந்தமா டீட்டெயில்ஸ் வேணும்னா அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க, அல்லது டெஸ்ட் பேட்சஸ். நன்றி.